Hello guys, welcome to DRK சேனலுக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே கேட்டிருந்தாங்க, சும்மா ஃபன்னான வீடியோ கேம் பிளேயாக போடுங்க பிஆரில் அப்படின்னு. ஸோ நான் அதுக்காகவே வந்திருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இன்றைக்கி நான் என்ன பார்க்க போகிறோன்னா ஃபன்னான கேம் பிளே தான். ரொம்ப நாள் கழித்து பிஆர் போகிறேன். நான் ஒன்லி சிஎஸ் தான் விளையாடுறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேனல் மேலே வர்ற மாதிரி இருக்குது. நேற்று தான் என்னோடய ஃபஸ்ட் வீடியோ போட்டேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே தேவைப்படுது. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓகே, பிஆரில் 4 பேர். ஸோ டீம்மேட்டோட போய் கலக்க போகிறோம். ஸோ கைஸ் வந்தாச்சு. என் ஃபோன் செம்மையாக லெக் ஆகுது கைஸ், என்ன பண்ணுன்னு தெரியல. ஸோ அதை வச்சு நான் விளையாட இருக்குது. இன்னொரு ஃபோன் வாங்குறது இல்லை, பிசி ஒன்று வாங்குற ஐடியா தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 2 மாதத்தில் நான் பிசி பிளேயராக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம கேமுக்கு வந்துட்டாச்சு. இந்த பெருள் மோயாவில் அம்மா எவ்வளோ அப்டேட்டு, என்னடா ஃப்ளைட்டே வேறு மாதிரி இருக்குது. இந்த ஃப்ளைட்டே வேறு மாதிரி இருக்கும், ஒரு மனுஷனே பறந்து போய்க்கிட்டு இருக்கான். ஸோ எவ்வளோ நாள் சென்று வாரேன். ஐயோ சாமி, வேறு மாதிரி என்ன இந்த மேப் மாதிரி தான் மாறவே இல்லை. ஓகே, நமக்கு தெரிஞ்ச இடம் ஒன்று இருக்குது. ஸோ இறங்கிட வேண்டியதுதான். ஓகே ஓகே, போடா போடா, வாடா வாடா வாடா. ஸோ கைஸ், நான் இந்த இடத்துல தான் எப்பயுமே இறங்குவேன். என்ன கைஸ், ஐயோ ஐயோ, அங்கே நிறைய எனிமி பேர் இறங்குறாங்களே ஒரு இடத்துல. சோழி சுத்தமாக்கிடுவாங்க. ஸோ அப்படியே போயிடுவோம் அங்கிட்டு. ஓகே, அங்கே போனால் வச்சு செஞ்சிருவாங்க. ஸோ நம்ம என்ன செய்யணும்னா இது வழியாக அப்படியே போயிட்டு, ஐயோ ஐயோ ஒரு எனிமி வந்துட்டானே, ஓட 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 ஓடு, தும்கலக்கா தும்கலக்கான்னு ஓடுறா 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 ஓடுறா. ஐயோ கண் வேற நான் போட போன போட்டுன்னு. ஸோ கைஸ், என்கிட்ட கண்டு அண்டா சொல்லி நான் உள்ள போகிறான்டா. ஐயோ ஐயோ, ஒரு கண்ணு கூட இல்லையே. ஓடு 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 ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஸோ கைஸ், இது வழியாக போனாச்சு போனாச்சு போனாச்சு. ஸோ முன்னுக்கு இருக்கா? ஸோ கண்டிப்பாக இருக்குது, கன்று கிடச்சிருச்சு. ஐயோ வேற என்னமோ வெங்காயம் கிடைக்குது. ஸோ ஓடுறா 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 ஓடுறா. எங்கே இருக்கான்? ஐயோ ஐயோ வேறு வந்துட்டானே. ஸோ பதுங்கிடுவோம். ஐயோ கங்கல், ஐயோ கண்டுட்டான். ஐயோ ஓடுறான் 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 ஓடுறான். ஐயோ சாமியே, என்ன நடக்குது? ஐயோ வெளியே ஓடு வெளியே ஓடு வெளியே ஓடு வெளியே ஓடு வெளியே ஓடு. எங்கே ஓடினாலும் நம்ம பிடிச்சிருவானே. ஸோ எங்கடாவே இன்னமும் ஒரு எனக்கு அந்த க்ளோரி போடுறாரு ரைட்டு போட்டாச்சு. கைஸ், நீங்கள் கொஞ்சம் அந்த குட்டியை கொண்டுடா, நான் குட்டி வாங்கிட்டு வந்த குத்துண்டா. ஐயோ ஐயோ ஐயோ, அவனை அடிச்சிட்டாங்களா? ஐயோ தங்க ராசா, ஏய் பரவாயில்ல, சேர்த்து சேர்த்துட்டு போவோம்.
ஐயோ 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 ஐயோ, என்ன அவன் பாட்டுக்கு போகிறான்? அடே கோச்சிட்டு போகாதடா, டேய் நில்றா, டேய் நில்றா. சரி நம்ம அவன் டிஸ்டர்ப் பண்ண நம்ம அப்படியே வேறையா போயிடுவோம். ஸோ கைஸ், எனக்கு கொஞ்சம் சுகம் இல்லை, இருந்தாலும் நான் ஒரு வீடியோ போடுறேன்னா உங்களுக்காக தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஸோ எங்கடா இது ஒரு சாதி இத்து போன இடம், ஒரு கன்னு ஸ்கின் இருக்குது பாரு. ஐயோ ஒரு கன்று கூட இல்லையே, சும்மா போட்டு வச்சுருக்காங்களே. இதுக்கு பேர் வந்து என்ன பேர் இது? ஐயோ யாரோட பேர் என்ன பேராக இருந்தால் நமக்கு என்ன? ஸோ ஃபேக்ட்ரிக்கு பக்கத்தில் உள்ளது என்ன பேருன்னே தெரியலை. அது பேர் என்னன்னு கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க. நாசமாக போன இடம்ன்றது. ஸோ ஒரு கன்று கிடைச்சாச்சு. யா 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 யா. இப்போ என்ன செய்ய போகணுமா? யாரா எனிமி? ஸோ நம்ம போயிட்டு வேறு கன்று ஜூஸ் இருக்கான்னு பார்ப்போம். இது என்னது? ஸோ இதை நம்ம மாற்றி எடுத்துக்கலாமா வேணாமா? ஸோ ஓகே போயிடுவோம் காய்ஸ். எங்கே இருக்காங்க? அதோவா நம்ம போயிட்டு மெடியை வச்சுக்கோங்க. வெளியே போய் வெளியே சுத்தமாக சுற்றிக்கலாம். So okay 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 okay. So இது வழியாக போகிறதுக்கு இங்கே நிற்கல எனிமி ஒருத்தன் வந்துக்கிட்டே இருக்கான். ஸோ நம்ம அந்த இடத்துல போய் நின்னோம்னா அவன் மண்டையை காட்டி போட்டுடலாம். சரி ஐயா, அவன் எனக்கு அவனுக்கு வந்துடுவான் போலயே. ஐயா எனக்கு மட்டும் ஏன் நடக்குது? போடுற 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 போடுறா. அன்றைக்கி உன்னை சமாதியாக்க விட மாட்டேன். ஐயோ இவன் என்னையே சமாதியாக்கிறான் போலக்கே. ஸோ இப்படி போட மண்டையை காட்டி. ஐயோ கைஸ், ஏன் சாப்பிட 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 சாப்பிட. என்ன கைஸ், ஏன் கைஸ் புல்லட் முடிஞ்சு போச்சு கைஸ். ஐயோ சாமி, என்ன பண்ண போகிறேன், என்ன பண்ண போகிறேன்? சரி குத்து வாங்கி குத்தி விட்டுடலாம். ஸோ இங்கே இருக்கான், குத்திடுவோம். ஐயோ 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 ஐயோ. என் டீம் மட்டும் தரமாக செஞ்சு வச்சு விட்டான் அவனை. ஸோ அவனை குத்தி நேரி நான் கொன்று இந்த லூட்லாம் எடுத்துக்கிறேன்டா தம்பி ராசா. அடே தேங்க்யூடா தேங்க்யூடா தேங்க்யூடா. ஸோ கைஸ் என் டீம் விட்டு தரமாக அடித்து கொண்டு விட்டான். ஸோ அவனுக்கு ஒரு லூட் கொடுக்கல, அதான் அவனுக்கு அவன் கோச்சிக்கிட்டு போயிட்டான் கைஸ். என்ன பண்ண நிலமை அப்படி. ஸோ நம்மளும் தரமாக போவோம். இன்னும் அவனையும் போட்டு விட்டாங்க. ஸோ என்னையும் போட்டுருவாங்களோ? ஏன் போடு. ஐயோ ஐயோ போன்னு தரமாக இல்லை கைஸ். கைஸ் மண்டையிலே போட்டாங்க. ஸோ பரவாயில்ல, என்ன செய்ய மச்சான், ரிவ்யூ பண்ணு மச்சான். ஸோ இப்போவே ரிவ்யூ பண்ணி விட்டான். ரிவெஞ்ச் எடுக்க டைம் சரி கைஸ். அவனை பற்றி செய்ய போன என் டீம் மட்டும் லொக்காக்கி விட்டாங்க இல்லையா? ஸோ இது வழியாக அப்படியே போகலாம் பறந்து. போகிறோம் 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 போகிறோம். ஸோ கைஸ் போயிட்டாச்சு. இது வரைக்கும் எப்பயுமே சுவராக ஏதாச்சும் ஒரு கன்று இருக்கும். ஸோ வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. அந்த ஒரு லூட் பெட்டி கிடக்கு. ஸோ உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்த்து வந்துடலாம். ஸோ ஒரு கன்று இருக்குது. வெளியே போயிட்டு வந்துடுவோம் கைஸ். ஏன்னா அவனை குத்தி போகலாம். மேலே ஏதாச்சும் இருக்கா? சரி, மேலேயும் போயிட்டு வந்துடுவோமா? ஸோ மேலே போகலாம். ஃபோன் கொஞ்சம் லெக் ஆகுது கைஸ். ஸோ அதை மன்னிச்சிடுங்க. நான் உட்காந்து உட்காந்து போகிறேன் கைஸ். லெக் ஆகுறது நான் கீழே உட்காந்துக்குவேன். ஓகே ஓகே ஓகே, அழுத்துறதுக்கு ஒரு கன்று தேவைப்படுது. என்ன கன்று? ரெண்டுமே தூரம் அடிக்கிறதா இருக்கே. ஸோ ஏதாச்சும் கன்று வந்துடாமையா இருக்க போகுது. ஸோ அங்கே என்னமோ லூட் பண்ணி தெரியுது. ஸோ இதில் ஏதாச்சும் இருக்கா? ஸோ இதில் ஒன்றுமே இருக்குது, கிடச்சிருச்சு. யாருக்கிட்ட இனி நான் யாருன்னு காட்டுறேன். ஸோ காட்டுறதுக்கு புல்லட் இல்லை. ஸோ எனக்கு ஒன்று ரெண்டு சரி இருக்கும். ஓகே, யாரா வந்திருக்குது? என் டீம் மட்டும் ஒருத்தன் நொக்காயிட்டான். ஓடு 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 ஓடு. எங்க அவன்? எங்க சைத்தான்? அந்த இருக்கா சைத்தான். ஓடு மண்டையை காட்டி போயிடலாம். ஓகே கைஸ், ஒருத்தன் நொக்கோன்னு வச்சுட்டான். அவன் டீம் எடுத்தாச்சு. ஸோ ஓகே கைஸ், இல்லை எடுத்தாச்சு. எனக்கு அந்த டீம் மட்டும் ஒருத்தன் இருக்கான், அவனும் உயிரோட தான் இருக்கான். ஸோ சரி, இந்த வீட்டில் எடுத்துட்டு வரலாம். தரமாக எடுத்துக்கலாம் வீட்டில். ஸோ மறக்காமல் இன்னொரு மீட்டாங்கன்னா ஸோ இவ்வளோ கெட்ட மீட் இருக்கும். நமக்கு லூட்டு தான் முக்கியம். சரி நினைக்கிறேன் கைஸ். இவ்வளோ தேர்த்தி வச்சுக்கிட்டு ஏன் நான் யாருன்னு ஸோ இந்த விஷயம் நான் இல்லை அவன் கேம் ஆடிக்கிறேன். ஸோ கைஸ், இதுலேயே லூட்டு கையில் பயந்துட்டான். என்ன கொடுமை. சரி, யாருமே இல்லையா உங்களுக்கா? யாருமே இல்லை. என் எப்போ வாங்க துட்டு விட போட்டு தள்ளிட்டாங்க கைஸ், போட்டு தள்ளிட்டாங்க. என்ன நிலைமை? சரி, எங்கேருந்து அடிக்கிறாங்க? அவங்க இருந்து அடிச்சிருக்காங்க. ஸோ பரவாயில்ல, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஸோ நீங்களே பாருங்கள், 15 மைனஸ், ஸோ சாரி 15 ப்ளஸ். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் வீடியோ பண்ணுவோம். நான் மிஸ்டர் டிஆர்கே.